Shiv Sena கட்சியை eknath ஷிண்டேவிடமிருந்து மீட்க தொடர்ந்து போராடி வருகிறார் uddhav thackeray. தேர்தல் ஆணையம் உச்சநீதிமன்றத்தை தொடர்ந்து மகாராஷ்டிர சபாநாயகர் விவகாரத்திலும் சரிவை சந்தித்துள்ளார் uddhav thackeray. கடந்த 2022ஆம் ஆண்டு சிவசேனா கட்சி தலைமைக்கு எதிராக அக்கட்சியின் மூத்த தலைவர் eknath shinde கலகம் ஏற்படுத்தியதை அடுத்து கட்சி இரண்டாக உடைந்தது. uddhav thackeray தலைமையிலான அணி என்றும் eknath shinde தலைமையிலான அணி என்றும் இரண்டாக பிரிந்தது. Eknath ஷிண்டேவுக்கு கட்சியின் பெரும்பாலான எம்எல்ஏக்கள் ஆதரவு அளித்தனர். பின்னர் பாஜகவுடன் இணைந்து uddhav thackeray தலைமையிலான அரசை eknath shinde கலைத்தார். இதைத் தொடர்ந்து முதலமைச்சராக eknath shinde பதவியேற்றுக் கொண்டார். கட்சியின் வில் மற்றும் அம்பு சின்னத்திற்காக இரு தரப்பினரும் போட்டி போட்டு வந்த நிலையில் உண்மையான சிவசேனா யார், கட்சியின் சின்னம் யாருக்கு ஒதுக்கப்பட வேண்டும் என்பது தொடர்பாக தேர்தல் ஆணையத்திடம் பல்வேறு மனுக்கள் சமர்ப்பிக்கப்பட்டன. இதையடுத்து கட்சியின் பெயரையும் சின்னத்தையும் eknath ஷிண்டேவுக்கு தேர்தல் ஆணையம் ஒதுக்கியது. தேர்தல் ஆணையத்தின் முடிவுக்கு எதிராக uddhav thackeray தரப்பு உச்சநீதிமன்றத்தை நாடியது. இந்த வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றம் நம்பிக்கையில்லா தீர்மானத்தை எதிர்கொள்ளாமல் uddhav thackeray ராஜினாமா செய்ததால் அவர் தலைமையிலான அரசை மீண்டும் ஆட்சியில் அமர்த்த முடியாது, மகாராஷ்டிர முதலமைச்சராக eknath shinde தொடர்வார் என தீர்ப்பளித்தது. இதற்கிடையே Eknath ஷிண்டேவையும் அவரை ஆதரித்து வரும் 38 எம்எல்ஏக்களையும் பதவி நீக்கம் செய்ய கோரி uddhav thackeray தரப்பு மகாராஷ்டிர சபாநாயகர் ராகுல் நர்வேகரிடம் மனு அளித்திருந்தனர். இந்த நிலையில் uddhav thackeray விடுத்த கோரிக்கையை மகாராஷ்டிர சபாநாயகர் ராகுல் நர்வேகர் இன்று நிராகரித்துள்ளார். eknath shinde தலைமையிலான சிவசேனாவே உண்மையான சிவசேனா என அங்கீகரித்துள்ளார். இதுகுறித்து மகாராஷ்டிர சபாநாயகர் கூறுகையில், எந்த அணிக்கு கட்சி சொந்தம் என்பது போட்டி அணிகள் உருவான போது இருந்த சட்டமன்ற பெரும்பான்மையிலிருந்து தெளிவாக தெரிகிறது. உச்சநீதிமன்ற உத்தரவுப்படி இந்த முடிவை எடுத்துள்ளேன். சிவசேனா கட்சியின் சட்ட விதிகளை பரிசீலித்து முடிவுகளை அறிவித்துள்ளேன். இந்திய தேர்தல் ஆணையத்திடம் சமர்ப்பிக்கப்பட்ட கட்சி விதிகளில் இரு தரப்பிடையே ஒருமித்த கருத்து நிலவவில்லை. கட்சிகள் வெவ்வேறு கருத்துக்களை கொண்டுள்ளன. தலைமை கட்டமைப்பில் இரு கட்சிகளும் வெவ்வேறு கருத்துக்களை கொண்டுள்ளன. எனவே சட்டமன்ற கட்சியில் பெரும்பான்மை என்ற ஒற்றை அம்சத்தை கருத்தில் கொண்டேன் என்று தெரிவித்துள்ளார்.